சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் இன்று எழுதிடுவார். வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகத்தில் சங்கீதக்காரன் தேவனை குறித்து கூறும்போது 103ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார் என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்தை விளக்குவதற்காக ஒரு கதையை உங்கள் மத்தியில் வைக்க விரும்புகிறோம். இரண்டு நண்பர்கள் கடற்கரையிலே நின்று பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒருவர் மீது ஒருவர் கோபம் கொண்டு ஒரு நண்பன் மற்றொருவனை கன்னத்திலே அறைந்து விட்டான். அப்பொழுது அடிபட்ட அந்த நண்பன் அந்த செயலை கடற்கரை மணலிலே எழுதி வைத்தான். சற்று நேரத்திலே பார்க்கும்போது அந்த அடித்த நண்பன் தண்ணீரிலே விழுந்து கஷ்டப்பட்டான். அடிபட்டவன் உடனே ஓடி அவனை காப்பாற்றினான். காப்பாற்றின பின்னர் அவன் என்ன செய்தான்? அந்த நிகழ்ச்சியை அங்கிருந்த ஒரு பாறையிலே அழகாக செதுக்கி வைத்தான். அப்பொழுது அந்த நண்பன் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டபொழுது அவன் சொன்னான், மணலிலே எழுதியிருக்கிறது ஒரு அலை வரும் பொழுது மறைந்து போய்விடும், ஆனால் கற்பாறையிலே எழுதியிருக்கிறது நிலைத்து நிற்கும். மற்றவர்கள் நமக்கு செய்த குற்றங்களை நாம் மறந்துவிட வேண்டும், அவற்றை மணலிலே எழுத வேண்டும். மற்றவர்கள் நமக்கு செய்த நன்மைகளை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது, கற்பாறையில் எழுத வேண்டும் என்று சொன்னான். ஆண்டவரும் இந்த வசனத்திலே பார்க்கிறோம், அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். பாவம் செய்து அவரை விட்டு தூரமாய் போன மனிதர்களாகிய நம்மை மீட்டுக் கொள்வதற்காக இந்த உலகத்திலே மனிதனாக வந்து நம்முடைய பாவபாரங்கள் எல்லாவற்றையும் தன்மீது ஏற்றுக்கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அந்த பாடுகளை அனுபவித்து தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நமக்கு மன்னிப்பை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு அவர் இலவசமான மன்னிப்பை அருளி செய்கிறார். அவர் கூறுகிறார், அவர்களுடைய பாவங்களை அவர் இனிமேல் நினைக்கிறதில்லை, அவைகளை முதுகுக்கு பின்னாக எறிந்து போட்டார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர்களுடைய பாவங்களை அவர்களை விட்டு அகற்றினார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, நாமும் கூட நமக்கு மற்றவர்கள் செய்த நன்மைகளை நினைக்க வேண்டும், தீமைகளை மறந்துவிட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த இந்த பெரிய காரியத்தை நினைத்து அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.